வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து service wire மாற்றுறது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். எலக்ட்ரிக்கல் வீடியோ, பிளம்மிங் வீடியோன்னு பிரித்து பிரிச்சிருக்கோம். இது வந்து போஸ்ட் மாற்றுனதுனால இப்போ single phase wire service ஒயர்னு joint போட்டிருக்காங்க. இப்போ சப்ளை இருக்குது. நம்ம யூபிக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம லைனை மாற்றிக்கிறதுக்காக இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவங்க இப்போதைக்கு இங்கே போஸ்ட் ஒன்று வெளியில் இப்போ புதுசாக சர்வீஸ் எல்லாம் மாற்றுறாங்க. பைப்பெல்லாம் இங்கே தான் போஸ்ட் இருந்துச்சு முன்னாடி. இப்போ எல்லாமே புதுசாக மாற்றி அந்த சைடு நவுத்தி போட்டுட்டாங்க. இப்போ ஒயரெல்லாம் ஜாயிண்ட் போட்டது கண்ணாமண்ணா சும்மா டெம்பரரியாக ஜாயிண்ட் போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ வருஷலாக service wire மாற்றிட்டு வரோம். இது கொஞ்சம் பில்டிங் கிராஸ் ஆகிறதுனால எல்லாமே இப்போ ஒயரை மாற்ற போகிறோம். இதேமாரி கிளாம்ப் செட் ஒன்று அடிச்சிருக்கோம். ஸ்கொயர் பைப்பில் நம்ம ஒன்றரை பைப்பில் 1.5க்கு 1 ஸ்கொயர் பைப்பில் இதில் மாரி பாக்கிலாம்பு வச்சு வெல்டு அடிச்சுட்டு எல் கிளாம்பு வச்சு அந்த செவுத்து கார்னரில் அணையிற மாரி எல்லை ஆங்கிள் வச்சு ட்ரில் பண்ணுற மாரி அடிச்சுட்டு அதில் ஃபாஸ்ட்னர் செட் பண்ணுறதுக்காக தனியாக அளந்துட்டு போய் இப்போ நம்ம வந்து ஃபிட் பண்ண வந்திருக்கோம். இதெல்லாம் அளந்துட்டு போய் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம். பைப்பு பெயிண்ட் அடிச்சிருந்தாலும் அப்படியே மாற்றியாச்சு. இப்போ இந்த சைடு இருக்கிறதுனால இந்த பைப்பு தென்னை மரம் இருக்குது, அதனால் கிராஸ் பண்ணணும்னு சொல்லுது. இங்கே ஒரு போர்ட்டிக்கலில் பாதி வேறு இடைஞ்சலாக இருந்துச்சு. அதனால் இங்கே நட்டு அப்படி திருப்பி இந்த சைடில் கிராஸில் போகிற மாரிக்காக செட் பண்ண வந்திருக்கோம். நம்ம 718 wire தான் அதிகப்படியாக யூஸ் பண்ணுவோம். வீட்டுக்கு Aluminium wire யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம பாஸ்னர் அடித்து இந்த ஸ்டாண்டை நிப்பாட்டிப்போம். இப்போ 8mm fastener தான் போட போகிறோம். இப்போ வாசர் போட்டு போட போகிறோம். இப்போ ட்ரில் போட்டுட்டு அதில் ஃபிட் பண்ணிப்போம். ட்ரில் போட்டாச்சு. அதில் நம்ம ஸ்டாண்டை தூக்கி வச்சுட்டு அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு ட்ரில் போட்டு அடிச்சுப்போம். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அப்புறமா டவுட்டாக இருந்துச்சுன்னா நான் எத்தனை மணிக்கு கால் பண்ண சொல்கிறேன், அப்போ கால் பண்ணுறேங்க. இப்போ இந்த சர்வீஸு இந்த பைப்பே பெண்ட் ஆகிட்டு பாருங்கள் அதில். இப்போ இந்த போஸ்ட் நட்டாச்சு ஃபுல்லாக. இந்த சைடு கிளாம்பு வாசர்லாம் போட்டு ஃபாஸ்ட்னரில் ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக முறுக்கியாச்சு ஃபுல்லாக. இல்லை பெயிண்ட்டு கொஞ்சம் டச்சப் பண்ணணும் ஃபுல்லாக. அவங்க கஸ்டமர் பண்ணிப்பாங்க. நம்ம வெல்டிங் ஒர்க் பைப்பு பெயிண்ட் அடிச்சிருந்துச்சி, அதோட வெல்டிங் ஒர்க் ஷாப்பில் வாங்கிட்டு வந்திருக்கோம் ஃபுல்லாக. இப்போ இந்த சர்வீஸ் ஒயரை ரிவேர்ஸ் இழுத்தாச்சு. சப்ளையோடைய பேஸு தான் கட் பண்ணிவிட்டு ஒரு அந்த கம்பியிலேயே இழுத்து கட்டி வச்சுட்டோம். நம்ம வீட்டில் லைன் கொடுக்குற வரைக்கும் டெம்பரவரியாக இந்த பேஸு இன்புட்டை கொடுத்துட்டு நம்ம ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணுமே. அதுக்காக ICC cable 718 wire 6 square mm இது அலுமினியம் தான் போடுவோம். எங்கள் ஏரியா பாண்டிச்சேரி ஏரியாவில் அலுமினியம் தான் போடுவோம். இது ஸ்டே ஒயருக்கு அலுமினியம் தான், இந்த wire தான் போடுவோம். காப்பர் வந்து ரீலுக்கு பிங்கான் காப்பருக்கு ரீலு இதெல்லாம் முக்கால் ரீலு எல்லாமே இதுதான் போடுவோம். பிவிசி ரீல் போட்டால் மடித்து போய் உடையுது. ஸ்டே wire கம்பி போட்டாலும் டாட்டா ஸ்டீலு எது போட்டாலும் உடையும் கண்டிப்பாக. wire போட்டிங்கன்னா இன்னொரு wire வீணாகிற வரைக்கும் இதுவும் கிடக்கும் அப்படியே. இது பேசு நியூட்ரல் மாதிரி பண்ணியாச்சு. இந்த சைடு ஒரு ப்ளைனாக ஃபஸ்ட்டு இந்த சர்வீஸ் பைப்பை நிமிர்த்துட்டு இந்த போஸ்ட்டுக்கும் இதுக்கும் ஒரு பிட்டு wire போட்டு ஸ்டே wire நம்ம ரீலு இப்படி மடக்கி கட்டியாச்சு. இது என்னத்துக்குன்னா கொஞ்சம் பெண்டாகி அந்த வரத்துக்காக இடையில ரீல் கொடுத்து கட்டியிருக்கோம் பாருங்கள், ஒயரும் ஸ்கின் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதுலேருந்து நம்ம இதில் வந்து ரீலு ஃபுல்லாக இழுத்து கட்டியாச்சு. இப்போ இந்த போஸ்ட்டில் இழுத்து கட்டி இந்த ரீலு சப்போர்ட்டுக்காக கட்டியிருக்கோம். இப்போ இதில் ஒரு நாட்டு வச்சுட்டு, ஏன்னா ஒரு டேனிங் வருது, அதனால் இன்னொரு பார்க்கலாம் வச்சா கூட பெஸ்ட்டு தான். இருந்தாலும் இதேமாதிரி நாட்டு வச்சு போட்டுட்டா ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இதேமாதிரி நாட்டு வச்சுட்டு இதில் ஒரு ஸ்டே ஒன்று போட்டாச்சு. ஸ்டே போட்டுட்டு நம்ம ஒரு 1.5 மீட்டருக்கு ஒரு ரீலு, ஒரு மீட்டருக்கு இல்லை 1.5 மீட்டருக்கு ஒரு ரீல் செட்டு போட்டிங்கன்னா ஈவனாக வந்துடும் உங்களுக்கு. அளந்து அளந்து ரீல் போட்டிங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த சைட்லேருந்து இது ஃபுல்லாக கட்டியாச்சு. இதுலேருந்து இப்போ இந்த சைடில் ரீலு, இந்த சைடும் டபுள் சைடு ரீலு கட்டியாச்சு. இதில் ஒரு ட்விஸ்டரை மட்டும் வச்சுருக்கோம் பாருங்கள், ஒரு நாட்டு மாரி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த போஸ்ட்டில் வந்து கொஞ்சம் இழுத்து கட்டியாச்சு. லைன்மேன் தூக்கி ஃபுல்லாக கட்டிடுவாங்க இபி மேன் வந்து. இப்போ இந்த பழைய ஒயரை கட் பண்ணி விட்ருவாங்க. நம்ம ரிமூவ் பண்ணி மீட்டர்லேருந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். நம்ம லைன்மேன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணிட்டுனா இந்த சர்வீஸ் அப்ளை ஒயரே இழுத்தோம். இப்போ பழைய ஒயரை கழட்டி விட்டுட்டு இப்போ புது wire கொடுத்தாச்சு. லைன்மேன் சப்ளை கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு மேலே சப்ளை போஸ்ட்டில் கொடுத்தாவது இழுத்து நல்லா டைட்டாக கட்டியாச்சு. பழைய ஒயரை கட் பண்ணிட்டாங்க, சப்ளை கொடுத்துட்டாங்க ஃபுல்லாக. இதில் ஃபுல்லாக எவ்வளோ ஹைட்டு ஃபினிஷிங்காக போய்ட்டு பாருங்கள். ரீலு ஒரே ஒரு ஈவனாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாம் ஃபினிஷிங்காக போய்ட்டு கிராஸ் எல்லாமே ஆகிட்டு, கிராஸிங்கு போர்ட்டிக்கல் கிராஸிங்கும் இல்லாமல் ஆகிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் வீடியோவுக்கு. நன்றி.